J K N Tamil நண்பர்களுக்கு வணக்கம். கொடைக்கானல் கீழ்மலை பகுதியில் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்துள்ளது. மொத்தம் நூற்றி ஐம்பத்தி ஆறு ஏக்கர் வந்துள்ளது. இந்த நிலத்தில் கெஸ்ட் ஹவுஸ் ஒன்று உள்ளது. நீரோடை ஒன்று உள்ளது. லேபர் தங்கும் அளவிற்கு ரூம் வசதிகள் உள்ளது. கிணறு ஒன்று உள்ளது. கார் செல்லும் அளவிற்கு ரோடு வசதி உள்ளது. ஏலக்காய், காஃபி, மிளகு பயிரிடப்பட்டுள்ளது. ஒரு ஏக்கரின் விலை பதினேழு லட்ச ரூபாய் மட்டுமே. நன்றி, வணக்கம்.